ஷோ, பத்திக்கிட்டு வருதே.
யோ என்னையா அங்க பாக்குற அப்புறம் கத்துற, அங்க பாக்குற கத்துற, என்ன?
ஏண்டி இந்த மழை இன்னைக்குதான் வரணுமா? அதுவும் இப்பதான் வரணுமா?
அவன் அவன் மழை வராம அடிக்கிற வெயில்ல கருகிட்டு இருக்கானுங்க. போட்ட பயிரெல்லாம் கருகி போதேன்னு இருக்காங்க. வர்ற மழையும் நீ திட்டிக்கிட்டு கிடக்குறியா நீ? ஏதோ ஆத்தா புண்ணியத்துல திருவிழா போட்டதுல இன்னைக்கு தான் மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு கிடக்கு. அது உனக்கு பொறுக்கலையா?
ஏண்டி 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 வயிற்றுச்சல் ஏண்டி கொட்டுற? ஒரு வாரமா கோவிலே உட்கார வச்சுட்டாங்க. ஒரு காப்பி தண்ணி குடிக்கிறதா இருந்தா கூட அதை குடிக்க கூடாது, இதை குடிக்க கூடாது, விரதம் அப்படி இப்படின்னு வாயை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. ஒரு வாரம் எப்படியோ தாக்கு பிடிச்சிட்டேன். இன்னைக்கு மொத்தமா இறக்கிறணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வேக வேகமா வேஷ்டி சட்டையை கட்டிக்கிட்டு இவ்வளவு நேரம் நல்லா இருந்த வானம் இப்ப பிச்சைக்கிட்டு கொட்டுதேடி. ஏண்டி எனக்கு மட்டும் இப்படியே ஆகுது?
வேற என்ன நீ குடிக்க கூடாதுன்னு.
டேய் டேய் டேய், வாய் மூடா, வாய் மூடு. எனக்கு கடுப்பேத்தாதீங்க.
ஏ ஆறுமுகம், இப்ப என்ன ஆகி போச்சு நீ புலம்பிட்டு கிடக்குறவன்?
ஒரு வாரம் கண்ணுல பார்க்க கூட இல்ல. இன்னைக்குதான் கடைசி நாள். மொத்தமா போய் இறக்கிடணும்னு நினைச்சேன். அதுக்கு இப்படி ஒரு வேட்டு.
ஆமா ஆமா, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு. இது என்ன குடிச்சு மேலே குடிச்சு கீழே போறதுக்கு இப்படி ஒரு அக்க போற போய அங்கிட்டு. அவன் அவன் ஆடலுடன் பல நிகழ்ச்சியெல்லாம் போடுறேன் நானுக்கு. இந்த மழை வந்து கெடுத்து பிடிச்சி இந்த ஊர் தலைவர் வேற இந்த ஒரு வாரத்துக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால போட முடியுமான்னு பார்ப்போம். அப்படி இல்லையா இனி அடுத்த வருஷம் தான் சொல்லிட்டாருன்னு எல்லாம் வயிற்றுச்சல் பிடிச்சி உக்காந்துருக்குது. வரியை வேற 3000 கட்டி போட்டோமே, ஒன்றும் இல்லாமல் போச்சேன்னு. இதில் இப்போத்தான் இவன் அடிச்சுக்கிட்டு கிடக்கிறான்.
ஆமாடி, உங்களுக்கு ஆடணும் படம் தான் முக்கியம். வீட்டுல பாட்டு போட்டு ஆட வேண்டியது யார் வேண்டானா?
சரி சரி விடுன்னு சொல்லி போய்க்குவா, வா வந்து உட்காரு வா.
அது போ மீனா.
அந்த ஆள் அப்படிதாண்டி வெட்ட வெட்ட பார்த்துக்கிட்டு உக்காந்துருப்பான். இல்லைன்னா கொடையை பிடிச்சிக்கிட்டு கூட போயிட்டு வருவான்.
சொன்ன பத்தியா, இந்த ஒரு வார்த்தை போதும், இந்த ஒரு வார்த்தை போதும். இப்பயே கொடை எடுத்துக்கிட்டு கிளம்புறேன்.
கிளம்புறது சரி, வீட்டுக்கு வர முடியுமா?
என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
யூடியூப்ல பார்க்கலையாப்பா? இல்ல டிவி நியூஸ்ல தான் பார்க்கலையா?
என்னடா
இப்படித்தான் மழை வரும்போது வெளியே ஒரு தாத்தா போனாராமா. அப்ப தண்ணி அருவியாட்ட ரோட்டுல கரை புரண்டு போனுச்சான். அந்த நேரம்னு பார்த்து செப்டிக் டேங்க் மாதிரி குழியெல்லாம் இருந்துச்சாமா. அது தெரியாம குழிக்குள்ள விழுந்து மறுகை ஆயிட்டாராம்பா.
மறுக்கையாவா?
ஆமா ஆமா, நானும் கூட அதை பார்த்தேன். எப்படியோ பையன் சொன்னான். யோ போறியா இல்ல இருக்கியா?
எதுக்கு ஒரு நாள் குடிக்க ஆசைப்பட்டு ஒரே இதை போய் சேர்றதுக்கா? போவியா? பச்சை தண்ணியை குடிச்சுட்டு போய் படுக்கிறத விட்டுவிட்டு போகணும் மாமல, போகணும்.
போயிட்டு வாப்பா.
ஏண்டி புள்ளைய பெத்து வைனா தொல்லைய பெத்து விட்டுக்கடி, போயிட்டு வாமா. ஒரே தான் போறதுக்கு இவனே டாட்டா கட்டி வெளியே அனுப்பி வைக்கிறான் பாத்தியா? இவன் பையனா, இவன் பையனான்னு கேட்கறேன்.
அவன் பையன் இல்லைன்னா புள்ளையா? போவியா?
அத்தாடி யார் முகம், ஒரு நாள் ஆசைப்பட்டு உயிர் போக இருந்தடா, உயிர் போக இருந்த. எப்படியோ கருவா பைப்பில கண்டுபிடிச்சு சொன்னுச்சு, இல்லைன்னா ஒரே தான் போயிருப்பேன்.
அம்மா எப்படிமா? என் சின்ன குட்டி, என் தங்க புள்ளடி, இப்படித்தான் இருக்கணும்.
இப்படி எல்லாம் இருப்பேன், ஆனா கேட்டதை நீ வாங்கி கொடுக்க மாட்டே.
ஏண்டா அதான் கேமரா கிட்ட வாங்கி கொடுத்தேல, அப்புறம் என்ன?
அது மட்டும் தான் வாங்கி கொடுத்த, மத்ததெல்லாம் வாங்கி கொடுத்தியா?
இவங்கிட்ட வாயை கொடுத்தா தப்பிக்க முடியாதுடி. ஏ எரும மாடு, அது என்னடி கையில?
புதுசா நீ வாங்கி கொடுத்தலமா செருப்பு ஹேண்ட்பேக், அதை எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ பக்கி, வீட்டுக்குள்ள யாராவது செருப்பு எடுத்துட்டு வருவாங்களா? அதை வெளியவே வைக்க மாட்டேன், உள்ள எடுத்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க.
புது செருப்புமா, வெளியே வச்சா யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா?
ஆமா, அது பொக்கிஷம், தூக்கிட்டு போறதுக்கு. வெளியே வையே.
போமா.
ஷோ சாமி, அதை வெளியே வைடி, ஊருக்கு போகும்போது போட்டுக்கலாம். இப்போ என்ன போட்டுக்கிட்டு ஆட போற? வெளியே வை. விடுடி விடுடி, சின்ன பிள்ளைங்க தானே, விடு. இதா சின்ன பிள்ளை, இது எரும மாடுடி, ஏண்டி நீ வேற.
இது யார் கொடுத்துருப்பா? யார் என்னன்னே தெரியலையே. அந்த பாப்பா கொடுக்கும்போதே நான் யார் என்னன்னு நல்லா தேடி பார்த்துருக்கணும். என்ன பண்றது, துருவாவை விட்டுட்டு போனா அவன் எங்கிட்டாவது ஓடிட்டானா என்ன பண்றதுன்னு தான் போக முடியல. ஆனா இதை யார் கொடுத்துருப்பா? கதிர் கொடுக்குற மாதிரி இருந்தா எனக்கு டைரக்டாவே கொடுத்துருக்கலாம். ஆனா கதிர் கொடுத்தாரா என்னன்னு தெரியல. இது யார் கொடுத்ததா இருக்கும்? ஒருவேளை கதிர் தான் கொடுத்துருப்பாங்களா? ஐயோ, யார் என்னன்னே தெரியலையே. ஆனா இது என்னோட ஃபேவரட் பூ. இது எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு தான் தெரியல. பட் ஓகே, யாரா இருந்தாலும் கூடிய சீக்கிரத்துல தெரிய தானே போகுது, அப்ப பாத்துக்கலாம்.
வித்யாவோட மனசுல நான் இருக்கனா இல்லையான்னு கூட தெரியல. ஆனால் வித்யா என் மனசுல எல்லாமாவும் இருக்கா. அவளுக்கு என்னோட அன்பு தான் புரியவும் மாட்டேங்குதா, இல்லை புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறாளானே புரியல. ஒரு தடவை தப்பு பண்ணுனா என்ன, மறுபடியும் எல்லாமே எல்லா முடிவும் தப்பாக இருக்குன்னு யோசிக்கிறான். என்னைக்கு தான் என் மனசை அவ புரிஞ்சுக்குவாளோ.
டேய், மழை வேற இப்படி அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு. உங்க அப்பா வேற இன்ன வரைக்கும் காணுமேடா.
அம்மா, அப்பயே அப்பாவை ஃபோன் பண்ணமா, மழை வந்துட்டு இருக்கு, அதனால ஒரு பக்கம் ஒதுங்கி நிற்கிறேன்னு சொன்னாரு.
ஐயோ, என்னடா இது? காலையில இதுக்கு தான் சொன்னேன் மதியானம் வாங்க வாங்கன்னு. சொல்றது ஏதாவது ஒன்று கேட்குறாரா? பொண்டாட்டி சொல்றது என்னைக்கு கேட்கக்கூடாதுன்னு ஒரு இடத்துல இருக்காரு. இப்ப பாரு, மழையில மாட்டிக்கிட்டாரு. இவ்வளோ நேரம் ஆகியும் ஆளையும் காணோம்.
எதுக்குமா பதறிட்டு இருக்கீங்க? வருவாங்கம்மா, மழை கொஞ்சம் நின்னா தானே வர முடியும். ரோட்ல எவ்வளோ தண்ணி இருக்குன்னு தெரியுமா? வர வழியில எங்கிட்ட விழுந்துக்கிட்டா என்ன பண்றது? வருவாரு. நீங்க பறக்கிற பறவையை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு.
டேய், மழை வேற அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு. வர வழியில ஏதோ ஒண்ணு கிடக்கு ஒண்ணு என்ன பண்றது? நான் அந்த பதட்டத்துல பேசிட்டு இருக்கேன். உனக்கு அதெல்லாம் புரியாது.
இன்ன வரைக்கும் அப்பாவை அப்படி திட்டிகிட்டு இருந்தீங்க, ஒரு விசேஷத்துக்கு வரமாட்டாரு போக மாட்டாரு, இனிமே நான் பேச மாட்டேன் வைக்க மாட்டேன்னு. இப்போ மட்டும் அப்பாவை காணணும்னே அப்படியே பதறீங்க.
சும்மா அது இதுன்னு பேசிட்டு இருக்காத.
டேய், வண்டி சத்தம் கேட்டுச்சு, உங்க அப்பா தானே?
ஆமாம்மா, அப்பா தான். இன்ன வரைக்கும் அப்பாவை காணோன்னாங்க. அப்பா வந்துட்டாங்கன்னோடனே அம்மா பாட்டுக்கு உள்ள ஓடுறாங்க.
ஏய் இந்தா, உங்க அப்பா வந்தோனையும் இதை கொடுத்துரு.
அம்மா, இன்ன வரைக்கும் அப்பாவை காணல காணல நீங்க இப்போ அப்பா வந்தோடனே என்னைய கொடுன்றீங்க.
சொன்னா சொன்னதை மட்டும் செய்ய. நனைஞ்சிட்டு வந்திருப்பாரு, தலை ஓட்டுறதுக்கு இதை எடுத்து கொடு. அங்கே உள்ள சுடுதண்ணி போட்டு வச்சிருக்கேன், அதை எடுத்து குளிக்க சொல்லிடு. சாப்பாடு டைனிங் டேபிள் அடுக்கி வச்சிருக்கேன், எடுத்து போட்டு கொடு, சாப்பிட்டோம்.
எம்மா, நீங்க பண்றதை விட்டுட்டு என்னையம்மா பண்ண சொல்றீங்க?
சொன்னா சொல்றதை செய்யி, புடி.
எம்மா,
அம்மா முதல்ல தூங்கிட்டாங்கன்னு சொல்லிடு.
ஷப்பா, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா கடைசியில நம்மளெல்லாம் போட்டு உருட்டுறாங்க. இவர்கிட்ட நான் என்னன்னு பேசுறது? பையமாவும் பதட்டமாவுமாவே இருக்குமே.
வரட்டும் வரட்டும், நான் இன்னைக்கெல்லாம் இனிமேலாம் பேச போறதே இல்லை. எனக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா? இவர் என்ன பண்ணாலும் அமைதியாக பொத்திக்கிட்டு போகணும். ஆனால் இவங்க வீட்டு விசேஷம்னா நம்ம முன்ன போய் நிற்கணும். ஆனால் நமக்கு ஒரு விசேஷம் இல்லை, நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்றுனா வர்றதுக்கு வலிக்கும். இனி அப்படிதான் நானும் இருப்பேன்.
வீடு எங்கிட்டு ஒழுகுதா?
இல்லப்பா, எங்கேயும் ஒழுகல.
நான் கூட நினைச்சுக்கிட்டே இருந்தேன், வீடு எங்கிட்டு ஒழுகுதா என்னமோ தெரியல, மழை இதை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குதே. புது வீடா இருந்தா கூட பிரச்சனை இல்ல, பழைய வீட்டை வாங்கிட்டோமே அப்படி இப்படின்னு பயந்துட்டு இருந்தேன். பரவாயில்ல, எங்கிட்ட ஒழுகுல இல்ல?
இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் ஒழுகல. இல்லைங்கப்பா, தலை தோட்ட துண்டு.
எங்க நீ இருக்கா? உங்க அம்மா எங்க?
அம்மா படுத்திருக்காங்கப்பா.
படுத்திருக்காளா? ஏன் இவ்வளவு சீக்கிரமா படுத்துட்டா? உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லப்பா, தலைவலிக்கிற மாதிரி இருக்குன்னாங்க, அதான்.
தலைவலிக்குதா? மாத்திரை மருந்து எதுவும் இருக்கா? போட்டாலா என்னன்னு கேட்டியா?
இல்லப்பா.
கேட்டுறாத, அம்மாவுக்கு ஒண்ணுன்னா போய் கேட்டுறாத. ஷோ, நானே வந்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்.
இல்லப்பா, அம்மா அப்பா கொஞ்சம் பரவாயில்லன்னாங்க. உள்ள தண்ணி காய வச்சிருக்கேன் நாங்கள் குளிக்கிறதுக்கு. உங்களுக்கு சாப்பாடெல்லாம் டைனிங் டேபிள் எடுத்து வச்சிருக்காங்க, குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு.
அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிறேன். எங்க காவியா எங்க?
அவ ஸ்டொமக் பெயின் தூங்குறாப்பா.
ஓ சரி சரி.
அம்மாவுக்கு ஒண்ணுன்னா அப்பா துடிக்கிறாரு. இந்த மாதிரி தான் வித்யாவுக்கு ஒண்ணுன்னா நானும், எனக்கு ஒண்ணுன்னா வித்யான்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசமா துடிக்கணும். ஆனா வெளியில நம்ம அன்பை காட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். படுபாவி ஒரு பக்கமும் திரும்ப மாட்டேங்கிறாளே.
மறிக்கொழுந்து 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 மறிக்கொழுந்து, ஏம்மா ஏ மறிக்கொழுந்து.
எந்திரிக்க ஆட்டோனே, எந்திரிக்கணும் எனக்கு என்ன தலையெழுத்தா?
தூங்குறவங்கள எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள என்ன பண்றது? மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து, தலைவலியாமல மாத்திரை போட்டியா? கையில எதுவும் தேய்ச்சி விடவா என்ன?
இதுதான் ஒன்றும் குறைச்சல்.
மறிக்கொழுந்து. இப்பதான் புரியுது, மாவுளுக்கு வரலன்னு கோவமோ?
எனக்கு யார் மேலே எந்த கோபமும் கிடையாது. எனக்கு என் மேலதான் கோபம்.
மறிக்கொழுந்து மன்னிச்சிருமா, வேலை அதிகம், அதான் வர முடியல.
என்னைக்குதான் வேலை இல்லாமல் இருக்கு. ஆனால் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் யார்கிட்டயும் போய் கெஞ்சக்கூடாது. கெஞ்சறதுனால தான் என்னவோ தெரியல, ஏன்னா ரொம்ப ஏளனமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை.
உனக்கே தெரியும் பிரின்சிபல் போஸ்டிங்க்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. நான் இந்த மாதிரி நேரத்துல லீவ் போட்டுட்டு இருந்தேன்னா அது நமக்கு பின்னாடி பேக் ஃபயர் ஆகும்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கோவே.
நான் என்னமோ எனக்காக தான் வேண்டுதல் வச்சு எல்லாம் பண்ற மாதிரி, இந்த குடும்பத்துக்காக தானே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு கூட வரலன்னா எப்படி?
சரி சரி, இப்ப என்ன கோயிலுக்கு போவோமா?
ஆமா, திருவிழாவே முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி கோவிலுக்கு வரல, கோவிலுக்கு.
அட கோவப்படாத மாதிரி கொழுந்து.
கம்முன்னு போங்க.
சரி வா, பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை.
எல்லாம் ஆக்கி எடுத்து தான் வச்சிருக்கு. வேணும்னா போட்டு சாப்பிடுங்க, இல்லைன்னா பட்னியா கடங்க.
அப்படியா? பட்னியா இருக்கவா? சொல்லு, பட்னியா இருக்கேன்.
என்னமோ பண்ணுங்க, எனக்கு தேவையில்லை.
அட நிஜமா நான் சாப்பிட மாட்டேன், பட்னியா இருப்பேன். இந்த இங்கேயே படுக்க போறேன்.
படுக்கணும்னா படுங்க, எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
அவ்வளவுதானே? சரிம்மா நான் படுக்கிறேன். சரி நான் வந்து படு.
சாப்பாடெல்லாம் போட்டு வச்சிருக்கு, போய் சாப்பிட்டு போய் படுங்க.
நான் சாப்பிட்டா உன் கையால சாப்பிட்றேன், இல்லையா நான் போட்டெல்லாம் சாப்பிட முடியாது.
வெளியே தான் கதிர் இருக்கானா, அவன் போட்டு தருவான், போங்க.
உன் கையால சாப்பிடணும், அப்படி இல்லையா எனக்கு சோறே வேண்டாம்.
என்னால போட்டு தர முடியாதுங்க,
சரி இப்ப என்ன கோவமா இருக்க, அவ்வளவுதானே? மன்னிச்சிரு.
கம்முன்னு போங்கன்னு.
சரி மன்னிச்சிரு, போதுமா? மன்னிச்சிரு.
நல்லா காலில் விழுந்து அப்படியே மன்னிப்பு கேட்குற மாதிரி நடிக்காதீங்க.
மன்னிச்சிருடி அம்மா, மன்னிச்சிரு. வெளியில என்னை பார்த்தா எப்படி பயப்படுறாங்க தெரியுமில்ல? ஆனா இந்த நாலு செவுத்துக்குள்ள உனக்கு நான் தான் பயந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீ அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
ஆமா ஆமா, நல்லா பயந்து தான் நடிக்கிறீங்க. அப்படியே நான் நம்பி அப்படியே நம்பிட்டேன்.
எந்திரி மாதிரி கொழுந்து, உன் கையால சாப்பிடணும்.
சரி வாங்க, சாப்பாடு போட்டு தாரேன்.
சரி வா.
அம்மா வேற சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு போய் படுன்னுச்சு. அப்பா உள்ள போனாரு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
ஏய் நீ போய் பாடுற, உங்க அப்பாவுக்கு நான் சாப்பாடு போட்டு கொடுத்துக்கிறேன்.
எம்மா தூங்க போற பையனை உக்காரு, அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடு, அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ நீ போட்டு தரேன்ற.
ஏய் நான் போட்டு கொடுக்குறேன், நீ போட.
ஆ அநியாயம் பண்றமா.
அதெல்லாம் எனக்கு தெரியும், வாயை மூட்டு போ.
கலிகாலன்னு சும்மாவா சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டையில நம்ம தான் தொக்கா போயிட்டோம் போல இருக்கு போ.
தண்ணி எடுத்து ஊத்துமா குளிக்க?
அந்த வாரங்க. எப்படியோப்பா திருவிழா திருவிழான்னு ஒரு வழியா முடிஞ்சுது.
ஆமாம்மா, எப்படியோ ஒரு வழியா முடிச்சாச்சு. அம்மா சாமி, இனி என்ன செலவு அழிச்சாச்சு காசெல்லாம். இனி காசு சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு போராட்டமா இருக்கும்.
ஆமாப்பா, சும்மா வெட்டிக்காத அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. கரண்ட் வேற போயிட போகுது, மழை வேற வந்துகிட்டு இருக்கு. வாயை மூடிட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
வாய மூடிட்டு எப்படிமா சாப்பிடுறது? சாப்பிட்டு காட்டுறியா?
வாயை திறந்துட்டு பேச்ச குறைச்சிட்டு சாப்பிடுங்கன்னு. ஏம்மா நீயும் வாமா சாப்பிட. அங்கங்க ஒழுகுது, அங்கங்க பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டு தானே வரணும். இருங்க வாரேன்.
இதுதான் அப்பயே சொன்னேன், மழை வரத்துக்கு முன்னாடி வெயில் அடிக்கும் போதே ஓட்டை மாத்திரலாம். எங்க உங்க அம்மா கேட்டா? இல்லைன்னா வீடு கட்டும் போதே நான் சொன்னேன், ஓடெல்லாம் போட வேணாம், சீலிங் மாதிரி போட்டு விட்டுருவோன்னு. எங்க கேட்டா? கையில காசு இல்லை கையில காசு இல்லைன்னு சொல்லி கடைசியில ஓட்டை போடுங்க ஓட்டை போடுங்க, கடனை உடனெல்லாம் வாங்க முடியாதுன்னு இப்போ ஒழுகுதுன்னு குடத்தை வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு இதை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க.
வெட்டி கதை அடிக்காம சாப்பிடுங்க, வாரேன். வச்சிட்டீங்களா என்னம்மா? நான் வரட்டுமா? அவ்வளோதான் அவ்வளோதான், இந்த வாரேன்.
ஏண்டி இத்தனையும் தூக்கிட்டு வர்றதுக்கு கூப்பிட்டு இருந்தா நாங்க எடுத்துட்டு வந்திருப்போம்ல.
ஆமா ஆமா, எடுத்துட்டு வந்துட்டுவீங்க. அப்படித்தான் எடுத்து வச்சுட்டு தான் மறு வேலை. கரண்ட் கிரண்டு போயிடுச்சுன்னா லைட் இல்லை, மெழுகுவத்தி வேற தீந்து போச்சு. அப்பயே சொன்னேன் மெழுகுவத்தி வாங்கிட்டு வாங்கன்னு, மறந்துட்டு வந்துட்டீங்க. அதான் இந்த லைட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். நின்றுச்சுன்னா டார்ச்சை வச்சு அடிச்சுக்கிட்டே சாப்பிட்றலான்னு.
ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு இந்த ஏத்த வீட்டு தம்பி இருக்கான்ல கதிரு,
அவனை பத்தி அப்பா என்ன பேசுறாரு? என்ன அந்த தம்பிக்கு?
வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டு அழகா வரவும், அங்கிள் இன்னைக்கு நீங்க பாக்கிறதுக்கு அழகா இருக்கீங்க, புது மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கீங்க, ஆன்ட்டியும் அப்படிதான் அழகா இருக்காங்க, ரெண்டு பேத்துக்கும் புதுசா கல்யாணம் ஆன மாதிரி அப்படின்னு சொல்றாண்டி. எனக்கு நான் சிரிப்பா அடக்க முடியல.
இதைத்தான் அவன் எங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தானா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். அந்த தம்பி ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொல்லுச்சு, அதை புடிச்சுக்கிட்டு பேசுறீங்களோ?
இல்லடியே, நானும் வீட்டுக்கு வந்து பார்த்தேன், புதுசா கல்யாணம் ஆகும்போது எப்படி இருந்தேனோ அந்த மாதிரி வேஷ்டி சட்டை போடவும் இருந்தேன். சரி, டெய்லி வேஷ்டி சட்டையா போட்டுறவா?
நீங்க வேலை செய்யற அழகுக்கு வேஷ்டி சட்டையை போட்டுட்டு போங்க. அதுக்கப்புறம் நீங்களே அதை துவைச்சும் போடுங்க. போட்டுட்டு வர்றதே கறி துணி கணக்கு ஆகி போயிருது. அதை துவைச்சி எடுக்கிறதுக்கே 3 நாள் ஆகுது. இதுல வேற வேஷ்டி சட்டை வேற போட்டு போறாராம். இருக்கிற சட்டை பண்டு போதும், அதை போட்டுட்டு சுத்துங்க.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டு நான் அழகாயிட்டேனா உங்க அம்மா கிளவி மாதிரி இருப்பான்னு என்னை அதெல்லாம் பண்ண விட மாட்டேங்கிறாமா.
அப்பா அம்மா முகம் மாறுது, பிபி ரைஸ் ஆகுது. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்கனாலும் டங்கு வார டிங்கு வாராயிடும். ஒழுங்கா அமைதியா சாப்பிட்டுருங்க, இல்லைன்னா அவ்வளவுதான்.
ஆமாண்டி அம்மா, அப்படித்தான் இருக்கு. கரண்ட் கிரண்டு போச்சுன்னா இன்னும் பார்க்க சகிக்காது. சாப்பிடு சாப்பிடு.
வாயிலைன்னா இவங்க ரெண்டு பத்தி நாய் தூக்கிட்டு போயிடும்.